பரிசு மேளா அத்தியாயம் 9ஓடைய 8வது மாத குழுக்களுக்கு இப்போ நம்ம வந்துட்டோம். 8வது மாத குழுக்களுக்கு நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும், பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும், வணக்கத்துக்குரிய வாடிக்கையாளர்களுக்கும், அன்புள்ளம் கொண்ட தாய்மார்களுக்கும் மற்றும் உங்கள் அனைவருக்கும் எங்களது Subashini Enterprise பம்பர் மேளா அத்தியாயத்தோடைய 9வது அத்தியாயத்தோடைய இனிய மாலை வணக்கத்தை உங்கள்கிட்ட தெரிவிச்சுக்கிட்டு, Subashini Enterprise யூடியூப் சேனலில் லைவ் டெலிகாஸ்ட் இந்த 9வது அத்தியாயத்தோடைய அந்த 8வது மாத குழுக்களை நம்ம டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த லைவ் டெலிகாஸ்ட்டை நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி பார்க்குறவங்களுக்கும் சரி, இனிமேல் புதுசாக இப்போ சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் பார்க்குறவங்களும் அந்த சப்ஸ்கிரைபருங்கிற ஒரு பட்டனை அமுத்துங்க. நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். அது இல்லாமல் பெல் பட்டனையும் பக்கத்தில் இருக்கும், அதே நீங்கள் அமுத்திக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு, Subashini Enterprises இந்த லைவ் நேரடி லைவ் டெலிகாஸ்ட்டை பார்க்குற அனைத்து எங்களுடைய வாடிக்கையாளர்களும், எங்களுடைய உறுப்பினர்கள், பேரன்பு கொண்ட பெரியவர்கள், தாய்மார்கள் போன்றவங்கள் அனைவருக்கும் மேலும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, இந்த Subashini Enterprises ஒரு பர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி பண்ணுற ஒரு ஃபேக்ட்ரி. பர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி பண்ணுற ஒரு ஃபேக்ட்ரி. நம்ம பர்னிச்சர் பொருட்களை கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு முன்னாடி ஃபேக்ட்ரியில் உற்பத்தி பண்ணி நம்ம வந்து வெவ்வேறு ஊர்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்டத்துக்கும் நம்ம கொண்டு கொடுத்துருக்கோம். இந்த சைடு பார்த்திங்கன்னா சென்னை, இந்த பக்கம் கன்னியாகுமரி, இந்த பக்கம் கோயம்புத்தூர், திருப்பூர், மேட்டுப்பாளையம், அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி, காரைக்கால், தஞ்சாவூர், இது மாதிரி பெரம்பலூர், அரியலூர், ஜெயங்கொண்டம், இந்த பக்கம் எல்லா ஊருக்கும் நம்ம கொண்டு பர்னிச்சர் பொருட்களை கொண்டு கொடுத்துட்ருக்கோம். அந்த பர்னிச்சர் பொருட்களை கொண்டு உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்க அந்த நம்ம உற்பத்தி நிலையம் தான் இந்த பம்பர் மேளா மெகா பரிசு திட்டம் அப்படிங்கிற அத்தியாயத்தை நம்ம வந்து 1வது அத்தியாயத்துலேருந்து கிட்டத்தட்ட நம்ம 9-10 அத்தியாயம் நம்ம ஆரம்பித்து பண்ணி நடந்துகிட்டு இருக்கு. அதில் கிட்டத்தட்ட ஒரு 5-6 அத்தியாயம் நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். 1வது அத்தியாயத்திலேருந்து 6 அத்தியாயம் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சு அவங்களாம் கிட்டத்தட்ட 3000 பேர் பக்கம் நம்ம பரிசு அறிவிச்சு அவங்களுக்கெல்லாம் பரிசு கொண்டு சேர்த்துட்டோம். இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு? Subashini Enterprises பம்பர் மேளாங்கிறது ஒரு சிறுதுளி பெருவெள்ளம் அப்படிங்கிறத மக்களுக்கு எடுத்து காட்டணும் அப்படிங்கிறதுக்கான எங்களுடைய முதல் நோக்கம். இது பெரிய வேற வியாபார நோக்கமோ, பெரிய நாங்கள் பெரிய ஆள் காட்டணுங்கிறதுக்காகவோ இதெல்லாம் இந்த Subashini Enterprise பம்பர் மேளா திட்டத்தை ஆரம்பிக்கல. ஒரு சிறுதுளி பெருவெள்ளங்கிறத நம்மளுடைய கிட்டத்தட்ட நம்ம மணப்பாறையாக இருக்கட்டும், மருங்காவரியாக இருக்கட்டும், விராலிமலை, கோயில்பட்டி, தோரங்குறிச்சி, இந்த பக்கம் வையம்பட்டி, இந்த மாதிரி உள்ள பொதுமக்களுக்கு நம்மோட இந்த கிட்டத்தட்ட இந்த மருங்காவரி தாலுக்கா, மணப்பாறை தாலுக்கா, விராலிமலை தாலுக்கா, இந்த பக்கம் பொன்னமராவதி, எல்லா ஊர்லேருந்து நம்ம உறுப்பினர் சேர்த்துருக்கோம். அவங்களுக்கெல்லாம் நம்ம சிறுதுளி பெருவெள்ளம் சேமிப்புங்கிறது வாழ்க்கையில் மிக முக்கியமான விஷயம். இப்போ நம்மளை மாதிரி இப்போ நம்ம மருங்காவரி பெல்ட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி மணப்பாறை பெல்ட்டாக இருக்கட்டும், நம்ம சம்பளம் மாத சம்பளம் வாங்குறோமோ வாங்கலையோ, ஆனால் நமக்கு முன்னாடி வந்து எது நிற்கும்னா கடன் தான் ஃபஸ்ட்டு நிற்கும்.
நம்ம சம்பளம் வாங்கினோன்னே அந்த கடனை தான் நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். வெவ்வேறு சூழ்நிலைகள், வெவ்வேறு இப்போ ஒரு நகைக்கு வட்டி கட்டுற மாதிரி இருக்கும், இல்லை சொந்தக்காரங்களுக்கு ஏதாச்சும் விசேஷமாக இருக்கும், இல்லை திடீர்னு ஏதாச்சும் ஒரு கோயில்களுக்கு போகிற மாதிரி இருக்கும். இது மாதிரி செலவுகள் வந்து நம்ம என்னதான் சம்பளம் வாங்கினாலும் நம்ம வாங்குற சம்பளம் 31 1ஆம் தேதி கிடைக்குதுன்னா கடன்காரன் வந்து மூணு கடன், அதை கடனுக்கான அந்த செய்தி வந்து எத்தனாம் தேதி கிடைச்சிடும்னா 29ஆம் தேதியே மெசேஜ் வந்துடும். நீங்கள் இவ்வளோ காசு இதுக்கு எதுக்கு இவ்வளோ காசு கட்டணும், இதுக்கு இவ்வளோ காசு இது கட்டணும் அப்படிங்கிறது அப்படி தான் நடந்துட்டு இருக்கு. இந்த நம்ம ஏரியா மருங்காபுரி மணப்பாறை ஏரியாலாம். ஏன்னா நம்மளாம் மிடில் கிளாஸ் சார்ந்தவங்க. அப்படிங்கும்போது சேமிப்புங்கிறது உங்களுக்கு மிக முக்கியமான விஷயம். சிறுதுளிங்கிறது பெருவெள்ளம். நீங்கள் என்னதான் நீங்கள் எங்கே தான் நீங்கள் ஒளிச்சு வச்சாலும், நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே எந்த இடத்துல வேணா ஒளிச்சு வச்சாலும் எப்படியாச்சும் ஒரு அவசர தேவைன்னா விடுப்பா, அப்புறம் பார்த்துக்கலாம், அந்த காசை எடுத்துக்கணும், அதை வேலையை முடிப்பா, அவங்களுக்கு அதை கட்டு கொடுப்பா, அந்த வட்டியை கட்டுப்பா அப்படின்னு தான் நம்ம மனசு போகும் இல்லையா. அந்த காசு இருக்கட்டும், நமக்கு ஏதாச்சும் தேவைப்படும், நம்ம பொருள் போய் வாங்கிக்கலாம்னு உங்களுக்கு மனசு யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. கட்டுப்படுத்துறது நியாயம் இல்லை. ஏன்னா அது இந்த 5000 உள்ளே கொண்டு மடித்து ஒரு இடத்துல வச்சிருக்கிறதுக்கு பல அவன் கடன்காரன் வந்து அந்த வட்டி கட்டத்தை கேட்குறான், பேங்க்கில் நம்ம அடகு வச்சதுக்கு வட்டி கட்ட கேட்குறான், அவனுக்கு கொடுத்துரு, அந்த அவன் நமக்கு ஏற்கனவே செய்முறை செஞ்சிருக்கான், அவன் கல்யாணம் வச்சிருக்கான், அவனுக்கு மொய்யை போட்டுரு, இப்படி நம்ம அதை அப்போ அவங்களுக்கு அந்த செய்ய வேண்டியதை எடுத்து செஞ்சிருவோம். அந்த சேமிப்பு நம்மளால் பத்திரப்படுத்த முடியாது. இதெல்லாம் மாற்றணும். அதாவது சிறு சேமிப்புங்கிறத மாதம் மாதம் நீங்கள் 1000 ருபீஸ் கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து சிறுதுளி பெருவெள்ளமாக நீங்கள் ஒரு பர்னிச்சர் பொருட்களை கண்டிப்பாக எடுத்துக்கலாம்னு சொல்லி நம்ம கொண்டு நிறைய இடத்துல நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் மூலியமாக வச்சு நம்ம நிறையா இது பண்ணோம். அந்த வகையில் நிறையா மக்களுக்கு ஆதரவு குளிச்ச அத்தனை பேர்த்துக்கும், உறுப்பினர் சேர்ந்த அத்தனை பேர்த்துக்கும் எங்கள் சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சுபாஷ் அந்த வகையில் சுபாஷ் என்டர்பிரைஸுடைய 9வது அத்தியாயத்துக்கும் நம்ம சிறப்பான ஆதரவு நிறையா மக்கள் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட 500 பேர் பக்கம் நிறையா சேர்ந்துருக்காங்க. சேர்ந்து நீங்களும் இப்போ இந்த சிறுதுளி பெல்லம் வர சேர்ந்த 500 பேர்த்துக்குமே எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சேர்ந்த 500 பேருமே தொடர்ந்து நீங்கள் வந்து முறையாக இந்த சிறு சேமிப்பை கட்டணும். இது இந்த மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி இந்த குழுக்கள் நடைபெறும். மாதம் மாதம் 12ஆம் தேதி கொடுக்க போனோம். அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு 10ஆம் தேதி கட்டுங்க, இல்லைன்னா 11ஆம் தேதி கட்டுங்க, இல்லை 12ஆம் தேதி ஒரு மத்தியானம் 3 மணிக்குள்ளே 4 மணிக்குள்ளே கட்டி எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க வெளியில் இருக்கிறவங்கலாம். இல்லை ஏஜென்ட் மூலியமாக சேர்ந்துருந்தீங்கன்னா ஏஜென்ட் நீங்கள் பணம் சீக்கிரம் கட்டிடுங்க. அப்படின்னா தான் இதை நம்ம சிறு சிறப்பாக கொண்டு போக முடியும். அப்போ தான் இந்த பரிசுலாம் நம்ம வந்து சரி நம்ம சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் தெளிவாக பண்ண முடியும். நீங்கள் வந்து தொடர்ந்து நம்பிக்கையோடு நீங்கள் கட்டுங்க அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இந்த 9ஆம் தேதியோட 8ஆம் மாத குழுக்களுக்கு இப்போ நம்ம நேரடியாக வந்துட்டோம். 8வது மாத குழுக்களுக்கு என்னென்ன நம்ம பரிசு நம்ம அறிவிக்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஒரு ஆளை நம்ம தேர்ந்தெடுத்து ஒரு பிரிட்ஜு, ஒரு 180 litre fridge, Whirlpool company fridge நம்ம வந்து பரிசாக கொடுக்க போகிறோம். ரெண்டாவதாக ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து செல்போன் 5G cellphone mobile வந்து ஒரு ஆளுக்கு பரிசாக கொடுக்க போகிறோம். மூணாவதாக ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து லேப்டாப், மினி லேப்டாப், சின்ன லேப்டாப்பாக இருக்கும். அதோட மதிப்பு வந்து 8,000 இல்லை 9,000 அந்த மதிப்புள்ள ஒரு லேப்டாப் கொடுக்க போகிறோம். ஆக மொத்தம் இந்த 8வது அத்தியாயத்தில் இந்த 3 பேர் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நம்ம இந்த அறிவிச்சிருக்க பரிசை வழங்க போகிறோம். அந்த நிகழ்வுக்கு நம்ம நேரடியாக வந்துட்டோம். இப்போ பானைகளை இந்த டோக்கனை போட்டு நம்ம குலுக்கி அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு நம்ம தேர்ந்தெடுத்துருவோம்.
நீங்கள் தொடர்ந்து, ஆனால் அந்த சிறு சேமிப்புங்கிறத யாரும் நம்பிக்கை இழக்காமல் தொடர்ந்து நீங்கள் பணம் கட்டுங்க. உங்களுக்கு அந்த நீங்கள் எதிர்பார்த்த பரிசு கிடைக்காட்டியும் கடைசி மாதம் SUBASHINI ENTERPRISES எல்லாத்துக்குமே நம்ம பரிசு அறிவிச்சிருவோம். அதாவது கட்டில் மெத்தை, டைனிங் டேபிள், அது இல்லாமல் ஒரு கட்டில், ஒரு 5 சீட்டு குஷன் சோபா, இது மாதிரி 3 விதமான பர்னிச்சரை நம்ம உற்பத்தி பண்ணுறோம். நீங்கள் கட்டில் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் சோபா வாங்கிக்கலாம், சோபா உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா 3 டோர் பீரோ, பிளைவுட் பீரோ வாங்கிக்கலாம். இந்த 3 பொருள் உற்பத்தி பண்ணுற, நாங்கள் உற்பத்தி பண்ணுற 3 பொருளில் உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். அதை விட்டுட்டு வேறு அது வேணும் இது வேணும்லாம் கேட்கக்கூடாது. நாங்கள் எங்கள் இப்போ கம்பெனியில் உற்பத்தி பண்ணுற கட்டில் மெத்தை எங்களால் கொடுக்க முடியும், 5 சீட்டு சோபா எங்களால் கொடுக்க முடியும், இந்த 3 டோர் பிளைவுட் பீரோ, அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் அட்டாச், அது அட்டாச் பண்ணாலும் சரி இல்லை தனியாக வேணாலும் சரி அதை கொடுத்துருவோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இந்த 9வது தேத்தோட 8வது மாத குழுக்களுக்கு இப்போ நம்ம நேரடியாக வந்துட்டோம். வந்திருக்கிறவங்களை வச்சு நம்ம குலுக்கி நம்ம அந்த டோக்கன் எடுக்க போகிறோம். நானே ஃபஸ்ட்டு குலுக்கி விட்டுறேன். தம்பி வா, குலுக்கி விடு, குலுக்கி விடு பாய். ம் கேசவா வாங்க, குலுக்கி விடுங்க போதும். ம் அங்கே போய் உட்காந்து, அங்கே போ, உட்காந்துக்க அங்கே போய். அந்த முதலாவது அரசு சரியா குலுக்குப்பா, குலுக்கி விடு பாய், சும்மா குலுக்கி விடு. ஆ ஓகே, உச்சிரு உள்ளே போடு. ஏ இந்துக்காய் பையா உனக்கு தெரியாது, நீங்கள் அங்கே போ. சரி ரைட்டு. இப்போ நம்ம வந்து 9வது மாதத்தோட 8வது மாத குழுக்களுக்கு முதலாவது ஒரு அதிர்ஷ்டசாலியை நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம். அவங்களுக்கு தேர்ந்தெடுத்து ஒரு பிரிட்ஜு, வேல்ஃபுல் கம்பெனி 180 லிட்டர் பிரிட்ஜு கொடுக்க போகிறோம். அந்த முதலாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு பால்பாண்டி வாங்க, வந்து ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க. டோக்கன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 4516 45, அதாவது 4516 நம்பர் டோக்கன் வந்து 4516 நம்பர் டோக்கனை வந்து முதலாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த பிரிட்ஜு பரிசாக கிடைக்குது. அவங்க ஊர் பேர் நாங்கள் வாசிக்கிறோம்.
சிவபாலன் சார், மேலத்தனியா சீதா ஏஜென்ட்.
சிவபாலனா, சிவபாலன், ஊர் வந்து மேலத்தானியம், ஏஜென்எம் வந்து சீதா.
சீதா.
அவங்களுக்கு இந்த பரிசு கிடைச்சிருக்கு. அவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த பரிசை கொண்டு போய் சேர்த்துறோம்னு சொல்லி தெரிவிச்சுக்கிட்டு அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து இரண்டாவதாக ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு செல்போன் கொடுக்க போகிறோம். ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அந்த நிகழ்வுக்கு நம்ம வந்துட்டோம். வாங்க குலுக்குங்க பால் பாண்டி, ஒரு குழு குலுக்கணும், குலுக்கு குடிக்கணும். இப்போ யார் எடுக்கிற அடுத்து? கேசவனா? கேசவனி எடுத்து கொடுப்போம். ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க கேசவன்.
இரண்டாவது அதிர்ஷ்டசாலி ஒரு டோக்கன் எடுத்து கொடுத்துட்டாங்க. அந்த டோக்கன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 4527, 4524 நம்பர் டோக்கனை வந்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து அவங்களுக்கு என்ன பரிசு கிடைக்க போகுதுன்னா 5G cellphone, அதாவது 12,000 ரூபா மதிப்புள்ள செல்போன் பரிசாக கொடுக்க போகிறோம். அது வந்து 12,000 ரூபா மதிப்பு இல்லைங்க, எனக்கு 20,000 மதிப்புள்ள பொருள்லாம் கேட்கக்கூடாது. நீங்கள் 12 அந்த மாதம் வெறும் 8,000 ரூபா தான் கட்டியிருப்பாங்க. ஒரு 12,000 மதிப்புள்ள ஒரு நல்ல ஃபோனாக வாங்கி கொடுத்துருவோம். அந்த அதிர்ஷ்டசாலி பேர் என்னன்னு வாசிக்கிறோம்.
முத்து, குளத்துப்பட்டி, சுப்பிரமணிய ஏஜென்ட்.
முத்து பேர் வந்து முத்து, ஊர் வந்து குளத்துப்பட்டி, ஏஜென்ட் வந்து சிவசுப்பிரமணியன். சிவசுப்பிரமணியன் அந்த ஏஜென்ட்டுக்கு வந்து இந்த பரிசு கிடைச்சிருக்கு. அவங்களுக்கு வந்து தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. பணம் கட்டிருக்காங்களாம்மா. அவங்களுக்கு இந்த பரிசு சென்றடையுது. அவங்களுக்கு சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மூன்றாவதாக ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து 10,000 ரூபா மதிப்புள்ள லேப்டாப்பை பரிசாக கொடுக்க போகிறோம். அந்த அதிர்ஷ்டசாலி பேர் வாசிக்கிறதுக்கு முன்னாடி வந்து குலுக்குங்க. பால்பாண்டி கேசவ வந்து குலுக்கி விடுங்க. சிலம்பரசு ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்கம்மா. மூன்றாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த டோக்கன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 4703, அதாவது 4703 நம்பர் டோக்கன் வந்து மூன்றாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த லேப்டாப் 10,000 மதிப்புள்ள லேப்டாப் பரிசாக கிடைக்குது. அவங்களுக்கு யாரு என்னன்னு இப்போ பார்த்துருவோம். பேர் டோக்கன் நம்பர் வந்து 4703மா.
ஜெயஸ்ரீங்க சார், கவுண்டம்பட்டி, கார்த்திக் ஏஜென்ட்.
ஜெயஸ்ரீ, ஜெயஸ்ரீ பேர் வந்து ஜெயஸ்ரீ, ஊர் வந்து கவுண்டம்பட்டி, ஏஜென்ட் நேம் வந்து கார்த்திக் ஏஜென்ட். அவங்களுக்கு வந்து இந்த மூன்றாவது பரிசு கிடைச்சிருக்கு. அவங்க பணம் கட்டிருக்காங்களா?
ஆ சரி.
அவங்க பணம் கட்டியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த பரிசு சென்றடையுது. அவங்களுக்கு சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். ஆக மொத்தம் சுபாஷ் என்டர்பிரைஸுடைய 9வது 8வது மாதம் வந்து இப்போ நம்ம குழுக்கள் நடைபெற்று முடிஞ்சிச்சு. இந்த குழுக்களை நேரடியாக பார்த்த அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் பெருன்பு கொண்ட பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அது இல்லாமல் சுபாஷ் என்டர்பிரைஸ் யூடியூப் சேனலில் லைவ் டெலிகாஸ்ட்டை பார்த்துட்டு இருக்க எங்களுடைய உறுப்பினர்கள், வாடிக்கையாளர்கள், பேரன்பு கொண்ட பெரியவர்கள், தாய்மார்கள், உங்களை போன்றவங்கள் அனைவருக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இது நம்ம கல்யாண சிறுவச பர்னிச்சரு, கிரகப்பிரவேச சீர்வரிசை பர்னிச்சரு, இது மாதிரி கார்னர் சோபா, உட்டு சோபா, இது மாதிரி எல்லாமே நம்ம வந்து உற்பத்தி பண்ணி நேரட்டாக நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் தேவையான பர்னிச்சர் வேணும்னா நேரடியாக சுபாஷ் என்டர்பிரைஸ் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். Trichy Subhash enterprise. Thanks.